எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் உங்கள் பாரங்களை எல்லாம் சுமந்து உங்களுக்கு இளைப்பாறுதலை இந்த மாதத்திலே கொடுக்க போகிறார். இந்த வருடத்தின் ஆரம்பத்திலே எனக்கு ஆண்டவர் சொன்னார், இந்த வருடம் என்னுடைய ஊழியக்காரருக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கும் என்னை சேவிக்கிறவர்களுக்கும் இளைப்பாறுதலின் வருடமாக இருக்கும். அவர்களுடைய பாரங்களை எல்லாம் நான் நீக்கி, தடைகளை நீக்கி, அவர்களுக்கு திறந்த வாசலை கொடுத்து என்னுடைய அழைப்பை, என்னுடைய தீர்மானத்தை அவர்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றுவேன் என்று ஆண்டவர் சொன்னார். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். மத்தேயு 11:28. மனம் கலங்காதிருங்கள். இந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் இப்பொழுது உங்கள் மீது வைப்பாராக. வையும் சுவாமி, வையும் அப்பா. பாரத்தை எல்லாம் எடுத்து போடும், தடைகளை எடுத்து போடும் அப்பா. திறந்த வாசலை தாரும், திறந்த வாசலை தாரும். இளைப்பாறுதலோடு அவர்கள் குடும்பத்தை நடத்தட்டும், ஊழியம் பண்ணட்டும், வேலை செய்யட்டும், படிக்கட்டும், உயரட்டும். இயேசுவின் நாமத்தினாலே அத்தனை ப்ராஜெக்டையும் முடிக்கட்டும். ஆசீர்வதியும். இந்த அருளை தருவதற்காக நன்றி இயேசப்பா, நன்றி இயேசப்பா, நன்றி இயேசப்பா. வர வேண்டியவைகள்லாம் தேடி வரட்டும், கைகூடி வரட்டும், ஆர்டர்ஸ் வரட்டும், பாக்கியம் வரட்டும், அவள் வாழ்வு செட்டில் ஆகட்டும். அவர்களை அமர்த்தி, உயர்ந்த ஸ்தானத்தில் அமர்த்தி, இளைப்பாறுதலோடு அமர்த்தி, நீர்ப்பாய்ச்சலான தோட்டமாக வைத்து அவர்களை பராமரிக்க வேண்டும் என்று கெஞ்சுகிறேன் அப்பா, கெஞ்சுகிறேன். ஒரு திருப்தியை தாரும் இயேசுவின் நாமத்தில், ஆமென். எனக்கு அருமையானவர்களே, இந்த வாக்குத்தத்தம் ஆண்டவரை சேவிப்பவர்களுக்கும் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறவர்களுக்கும் உரியது. ஏனென்றால் அடுத்த வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது, 29-30 வாசிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் என் நுகத்தை சுமந்து கொள்ளுங்கள், என் பாரத்தை சுமந்து கொள்ளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் லகுவாக இருக்கும், மெதுவாக இருக்கும். நீங்கள் உங்கள் நுகத்தையே சுமந்துட்டு இருக்கிறீங்க, உங்கள் பாரத்தையே சுமந்துட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு முறையும் ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவரே எனக்கு வேலையிலே தயவு செய்து ஒரு ஆசீர்வாதத்தை தாரும், என் டார்கெட்லாம் மீட் பண்ணும் சுவாமி, எனக்கு படிப்பில் உதவி செய்யும் சுவாமி, இது பாரமாக இருக்குது, அடுத்து என்ன பண்ணுன்னு தெரில சுவாமி, பாரமாக இருக்குது.
ஆண்டவரே, பணத்தை எப்படி நான் சேமிப்பது என்று தெரியவில்லை, எல்லாம் போயிடுச்சு. ஆண்டவரே, நான் கடனை எப்படி திரும்ப செலுத்துவது, பாரமாக இருக்கு சாமி, தாங்க முடியல சாமி, உதவி செய்ய சாமி. குடும்பத்தில் ஒற்றுமை இல்லையே, பாரமாக இருக்கு, காப்பாற்றும். சின்னதுக்கும் பிரிவினை வந்துடுதே, காப்பாற்றும் என்றெல்லாம் நீங்கள் உங்கள் பாரத்தையே சுமந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் பாரத்தையே இயேசுவிடம் கொண்டு போய் கொண்டிருக்கிறீர்கள். அது உங்களை அழுத்துகிறது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், என் பாரத்தை சுமந்து கொள்ளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். உங்க பாரத்தை எல்லாம் என்கிட்ட கொண்டாந்துருங்க, ஆனால் என் பாரத்தை சுமந்து கொள்ளுங்கள், என் பாரத்தை சுமந்து கொள்ளுங்கள். இன்று முதல் அதை செய்ய போகிறோம், சரியா? அப்பதான் உங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இப்ப சொல்லுங்க, இயேசுவின் பாரம் என் பாரம். அப்பா, உன் பாரத்தை எல்லாம் என் மேல வையும். ஆனா பயமா இருக்குல்ல, நம்ம பாரத்தையே சுமக்க முடியல, நம்ம எங்க போய் இயேசுவின் பாரத்தை சுமக்க போறோம்? அவர் எவ்வளோ பெரியவர், எவ்வளோ பெரியவர். அவர் அண்ட சராசரத்தையே சுமந்துக்கிட்டு இருக்காரு. அது போய் என் மேலே வச்சுட்டா நான் என்ன பண்ணுவேன்? நான் கொசு, செத்தே போயிடுவேன் என்று நீங்கள் நினைக்கக்கூடும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், என் நுகம் மெதுவாக இருக்கும், என் சுமை லகுவாக இருக்கும். My burden is light and my yoke is easy. My yoke is easy. ஆகவே எனக்கு அருமையானவர்களே, இன்று நாம் ஆண்டவர் சொன்னது போல ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, உம்முடைய பாரத்தை எல்லாம் என் மேலே வச்சிரும், என் பாரத்தை நீர் பார்த்துக்கொள்ளும், எனக்கு இளைப்பாறுதல் தாரும். செய்வார், நம்புங்க, இந்த பாக்கியத்தை அனுபவிப்பீர்கள். சரி, ஆண்டவருடைய பாரம் என்ன? ஆண்டவர் என்ன பாரத்தை சுமந்துட்டு இருக்கார்? அவர் மனுக்குலத்தின் மீட்புக்காக பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறார். எல்லா மனிதரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது ஆண்டவருடைய பாரம், ஆண்டவருடைய சித்தம். 1 தீமோத்தேயு 2:4. ஆண்டவருடைய பாரம், எல்லாரும் என்னுடைய ரட்சிப்பை பெறணும், பாவத்திலிருந்து அவர்கள் விடுதலையாக வேண்டும், பாவ சாபத்திலிருந்து மனுக்குலம் விடுதலையாக வேண்டும், விடுதலையாக வேண்டும். இன்னைக்கும் ஜனங்க எங்கெங்கேயோ ஓடுறாங்க, ஏன்னா பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை வரணும், இன்னைக்கு நல்ல நாள், இன்னைக்கு இதை செய்யணும், அதை செய்யணும், அப்படியாவது என் பாவம் தீந்துரும், என் கர்மம் தீந்துரும், என் சாபம் போயிடும். தேடிக்கிட்டே இருக்காங்க, செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இயேசு சொல்கிறார், ஒருவன் என்னிடத்தில் வரும் பொழுது அவன் பாவம் நீங்கி அவன் சுத்திகரிக்கப்படுகிறான்.
அவன் என்னாலும் என்னுடைய பிள்ளையாக இருக்கிறான். அவன் வாழ்க்கை மாறுகிறது, அவள் வாழ்க்கை மாறுகிறது. ஆம், ஒரே தரம், ஒரே தரம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. ஒரே தரம் நிரந்தரமாக நாம் இயேசுவின் பிள்ளைகளாக மாறுகிறோம். அவருடைய ரத்தம் நமக்காக பரிந்து பேசுகிறது. பாவம் செய்யும் பொழுது செய்யாதே என்று சொல்லுகிறது. அவருடைய ஆவி நமக்குள் பேசுகிறது. ஆவி சொல்லுகிறது, உனக்கு தவறான எண்ணம் வருது, தவறான உறவு இச்சை வருது, தவறான பண ஆசை வருகிறது, அதெல்லாம் வேண்டாம், ஆண்டவர் உனக்கு உதவி செய்வார், அவர் வழியில் நட என்று உங்கள் இருதயத்திலே ஆவியானவர் பேசுகிறார். ஆண்டவரே உதவி செய்யணும்னு ஜெபம் பண்றோம், அவர் உதவி செய்கிறார். ஆனா மனுக்குலத்திலே இந்த மீட்பிற்காக ஜனங்கள் தவிக்கிறார்கள், தடுமாறுகிறார்கள், இருளில் இருக்கிறார்கள். நான் எல்லாருடைய பாவங்களுக்காக என்னையே பலியாக ஒப்பு கொடுத்தேனே, அதை ஜனங்கள் அறிய வேண்டுமே, அவர்கள் பாவத்திலிருந்து அவர்கள் விடுதலையாக வேண்டுமே என்று இயேசு அங்கலாய்க்கிறார். அதற்கு தான் ஆண்டவர் உங்களையும் என்னையும் தெரிந்து கொள்கிறார். நீங்கள் பாரங்களிலிருந்து, பாவ பாரங்களிலிருந்து ஜனங்களை விடுவிக்கும் அதிகாரத்தோடு ஜனங்களிடம் சென்று அவருடைய உபாதைகளிலிருந்து அவர்களை விடுவிக்க உங்களை ஒப்புக் கொடுக்கும்படியாக அவர் உங்களை அழைக்கிறார். அவர் ஆசையோடு காத்திருக்கிறார். உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கிறார். ஆண்டவர் இந்த உலகத்திலே இருக்கும் பொழுது மிகப்பெரிய பாரத்தோடு இருந்தார். என்ன பாரம்? யோவான் 9:4-5 வாசித்து பாருங்கள். பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும், ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது, ராக்காலம் வருகிறது, ராக்காலம் வருகிறது. இருள் வந்து சூழ்கிறது. இயேசுவின் அன்பை யாருக்கு சொல்லக்கூடாது. இந்த பாவ மீட்பிலிருந்து யாரையும் விடுதலை செய்யக்கூடாது. எல்லாரும் இருளில் இருக்கணும், எல்லாரும் கட்டுகளில் இருக்கணும், எல்லாம் பாவத்தில் சாக வேண்டும் என்று வெளிச்சத்தை கொண்டு வருகிறவர்களை மூடி வைத்து இருளில் ஜனங்களை நடக்க வைக்கும் இருளின் நாட்கள் வந்து கொண்டே இருக்கிறது, வந்து கொண்டே இருக்கிறது. ஆண்டவர் அப்பொழுதே அதற்காக அழுதார். கொஞ்ச நாள் தான் இருக்குது, பகற்காலம் கொஞ்ச நாள் தான் இருக்குது, அதுக்குள்ள என் பிதாவின் சித்தத்தை செய்யணும், எல்லாருடைய பாவத்திலிருந்து அவர்களை விடுவிக்க நான் வழியை உண்டு பண்ண வேண்டும் என்று அவர் துடித்தார், துடித்தார். அதே பாரத்தை, அதே பாரத்தை உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் கொடுக்கிறார். அதே பாரம்.
இத்தனை பேர் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறார்கள், இத்தனை பேர் நரகத்துக்கு போயிட்டு இருக்காங்க, இத்தனை பேர் பாவத்திலிருந்து விடுதலை பெற முடியாமல், பாவ பழக்கங்களிலிருந்து அந்த வேரிலிருந்து விடுதலை பெற முடியாமல் தவிக்கிறாங்களே என்ற பாரம் நம்மை அழுத்தும்படியாக, நம்மை ஒப்பு கொடுக்கும்படி ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் எப்படி இந்த பாரத்தை மேற்கொண்டார், எப்படி இந்த பாரத்தை சுமந்தார்? அவருடைய கடைசி நேரம் கெத்செமனே தோட்டத்தில் அவரை பாருங்கள். லூக்கா 22:42 44 வரைக்கும் அவர் வெகு சீக்கிரம் கைது செய்யப்பட்டு சிலுவைக்கு ஒப்பு கொடுக்கப்பட போகிறார். அதை அறிந்து அவர் கெத்செமனே தோட்டத்தில் தனியாக முழங்கால் படியிட்டு அழுகிறார். பிதாவே, என்னை அனுப்பினவரே, உமக்கு சித்தமானால் இந்த மரண பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், இந்த பாரத்தை என்னால் தாங்க முடியல, தயவு செய்ததை எடுத்துவிடும் என்று ஜெபிக்கிறார். ஆனால் அந்த நேரத்திலே அவருடைய சரீரத்தில் இருந்து அந்த பாரத்தின் உக்கிரத்தினால் அவருடைய வியர்வையெல்லாம் ரத்தமாக தரையில விழுகிறது. அவ்வளோ ரத்தம் வெளியே வருது, அவ்வளோ ரத்தம். பயங்கர உபாதைகளின் உச்சக்கட்டம், வேதனையின் உச்சக்கட்டம், சஞ்சலத்தின் உச்சக்கட்டம். அப்பதான் வியர்வை ரத்தமா வெளியே வருமா? இயேசு அந்த பயங்கரமான பாரத்தை சுமந்தார், எல்லாருடைய பாவமும் நீங்கும்படியாக. அந்த நேரத்தில் பிசாசு வந்து பக்கத்தில் நின்னான். இவர் நிச்சயமா சிலுவைக்கு போக மாட்டார், மரணத்திற்கு தம்மை ஒப்பு கொடுக்க மாட்டார், பலியாக ஒப்பு கொடுக்க மாட்டார். இவர் ஒருத்தர் தான் தன்னை ஒப்பு கொடுக்க முடியும். ஏன்னா இவர் தான் பரிசுத்தர், இவர் தான் எல்லாருடைய ரத்தமும் கழுவப்படும்படி சுத்த ரத்தமாகிய தெய்வத்தின் ரத்தமாகிய அவருடைய ரத்தத்தை சுமந்து கொண்டிருக்கிறார். அதனால நான் கட்டப்பட மாட்டேன், நான் தொடர்ந்து ஜனங்களை பாவத்தில் வச்சிருப்பேன், பாவ வழியில வச்சிருப்பேன், நான் வெற்றி அடைய போகிறேன் என்று ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்தான். இயேசுவின் பக்கத்திலே இயேசு இங்கே தடுமாறி கொண்டிருக்கிறார். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்ததை என் தந்தை கண்டார். அவர் இயேசுவுக்கு வரும் காரியத்தை காண்பித்தார். அவர் சொன்னார், ஆண்டவரே, நீர் உம்மையே பலியாக ஒப்பு கொடுக்கும் பொழுது உமது இரத்தத்தினால் எல்லாருடைய பாவமும் கழுவப்படும்படியாக வழி பிறக்கும். அது மட்டுமல்ல, அதன் பிறகு ஆண்டவர் உம்மை உயிரோடு எழுப்புவார். நீர் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடையவராக, எல்லாருக்கும் பாவ மன்னிப்பையும் எல்லாருக்கும் தெய்வமாக, எல்லாருக்கும் ஆண்டவனாக நீர் சிங்காசனத்தில் வீற்றிருக்கும்படியாகவும், ஒரு நாளில் யாவரையும் நியாயம் தீர்க்க திரும்பி வரும்படியாகவும் ஆண்டவன் உம்மை உயர்த்துவார். ஆகவே இந்த பாரத்தை சுமக்கும்படி, பாவ பாரத்திலிருந்து ஜனங்களை விடுவிக்கும்படியான பாரத்தை சுமக்கும்படி, சிலுவைக்கு போகும்படி, உம்மை பலியாக ஒப்புக் கொடுக்கும்படி நீர் உம்மையே இறைவனிடம் ஒப்புக்கொடும். பரலோகத்தில் இருப்பதும் ஆண்டவன் தான், இங்கே இருப்பதும் அவர்தான், அங்கேயும் இருப்பார். புலோகத்திலும் மனிதனாக இயேசு என்ற பெயரிலே தெய்வத்தின் இரத்தத்தை சுமந்து கொண்டு வந்தார். அவருடைய ஆவியானவர் அவரோடு இப்படி பேசினார். அதன் பிறகு இயேசு, பிதாவே, என் சித்தம் அல்ல, உம் சித்தமாகட்டும், உம் சித்தமாகட்டும் என்று சிலுவைக்கு போக தன்னை ஒப்புக் கொடுத்தார். அப்பொழுது பிசாசு தரையில விழுந்தான், கதறினான், நான் அதமானேன், நான் அதமானேன், நான் அதமானேன். இயேசு சிலுவையில் தம்மை பலியாக ஒப்புக் கொடுப்பார். என்னை சிலுவையில் ஆணி அடிப்பார், என்னுடைய வல்லமையை உரிந்து கொள்வார், ஜனங்களை பாவத்திலிருந்து விடுவிக்க வழி பிறக்கும். நான் அதமானேன் என்று வேதனையோடு அழுதான். அதன் பிறகு இயேசு எழுந்தார். கம்பீரமாக ராஜாதி ராஜாவாக எல்லாரையும் மேற்கொண்டு எல்லார் பாவத்தையும் மன்னித்து சிலுவைக்கு போனார். தன்னை பலியாக ஒப்பு கொடுத்தார். மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார். இன்று உயிரோடு இருக்கிறார். இன்று அவருடைய ரட்சிப்பின் செய்தியை, ஜனங்களை பாவத்திலிருந்து விடுதலையாக்கும் வல்லமையை சுமந்து கொண்டு போகும்படி அந்த பாரத்தை உங்கள் மீதும் என் மீதும் ஆண்டவர் வைக்கிறார். நாம் அதை சுமந்து கொண்டு போகும் பொழுது இயேசுவின் நாமத்தினாலே ஜனங்களை பாவத்திலிருந்து விடுதலையாக்கத்தக்கதான அதிகாரத்தை நமக்கு கொடுக்கிறார். அதற்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னையும் ஒப்புக்கொடு, என் பாரத்தை சுமந்து கொள். ஆண்டவரே, நான் உமது நாமத்தை சுமந்து செல்வேன், உம்மை பற்றி சொல்லுவேன். பிசாசும் பிசாசின் மக்களும் என்ன தடை செய்தாலும் நான் அதற்கு பயப்படாமல் உம்மை பின்பற்றி உம்முடைய பாரத்தை சுமந்து சென்று ஜனங்களை பாவத்திலிருந்து விடுதலையாக்கி என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா என்று அந்த பாரத்தை சுமந்து கொள்வீர்களா? ஆண்டவர் கேட்கிறார். அப்பொழுது உங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இந்த உலகத்திலே இளைப்பாறுதல் கிடைக்கும், இளைப்பாறுதல் கிடைக்கும். வெளிப்படுத்தின விசேஷம் 12:11 அப்படிதான் இயேசுவின் சீஷர்கள் செய்தார்கள். அவர்கள் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் பிசாசை வென்றார்கள். தங்கள் ஜீவனையும் பாராமல் தங்களை ஒப்புக் கொடுத்தார்கள். அப்பொழுது அவர்களுக்கு வாசலெல்லாம் திறந்தது. உலகமே இயேசுவின் நாமத்தை சுமந்து கொள்ளும்படியாக, மறுரூபமாகும்படியாக, பாவத்திலிருந்து விடுதலையாகும்படியாக, இன்று இயேசுவின் பிள்ளையாக மாறும்படியாக எத்தனையோ பில்லியன் மக்கள் மறுரூபமாகும்படி ஆண்டவர் செய்திருக்கிறார். நீங்கள் அந்த பாரத்தை, இயேசுவின் பாரத்தை சுமப்பீர்களா? உங்களை வாஞ்சித்து பார்க்கிறார் என்று ஒப்புக் கொடுங்கள். இயேசு அழைக்கிறார். ஊழியம் அதை தான் செய்து வருகிறது. நீங்களும் எங்களோடு இணைந்து இந்த பாரத்தை, இயேசுவின் பாரத்தை சுமந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இளைப்பாறுதலை சொந்த வாழ்விலே தருவார்.
மனம் கலங்காதிருங்கள், மனம் கலங்காதிருங்கள். உங்களுக்கு திறந்த வாசலை கொடுப்பார். அடுத்தபடியாக வேறொரு பாரம், எல்லா ஜனங்களுடைய பாரம், ஜனங்களுடைய பாடுகளின் பாரம், பாடுகளின் பாரம். இயேசு இந்த உலகத்தில் வந்த பொழுது மத்தேயு 9:35-36 படி அவர் திரளான ஜனங்கள் அவரை பின்பற்றி வருவதைக் கண்டார். திரளான ஜனங்கள், 30 வயதிலே திரளான ஜனங்கள் அவரை பின்பற்றி வந்தார்கள். தெய்வத்தின் உருவம் அவர். அவர் மூலம் தேவனுடைய அன்பு வெளிப்பட்டது. கிருபையுள்ள வார்த்தைகளை பேசினார். அவர் சொன்னார், இந்த ஜனங்களை நான் சுமக்காவிட்டால் யார் சுமக்கப் போகிறார்கள்? பாரங்களை யார் சுமக்கப் போகிறார்கள்? அவர்களை பார்த்து மனது உருகினார், மனது உருகினார், மனதுருகி சொன்னார், இவர்கள் எல்லாரும் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளாக இருக்கிறார்கள், சிதறிப்போன ஆடுகளாக இருக்கிறார்கள். இவர்களை பராமரிக்க யாருமே இல்லையே, யாருமே இல்லையே. நான் அவர்களை சுமக்கட்டும், சுமக்கட்டும், சுமக்கட்டும். ஒவ்வொருவர் மீதும் கரங்களை வைத்தார். ஒவ்வொருவர் கண்ணீரையும் துடைத்தார். ஒவ்வொருடைய நோய்களையும் நீக்கினார். இன்றும் அதே போல இயேசுவின் ஸ்தானத்தில் நின்று ஜனங்களுடைய கண்ணீரை துடைக்க ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். அந்த பாரங்களை சுமந்து கொண்டு அவர்களுக்கு அற்புதங்களை கொண்டு வர உங்களை அழைக்கிறார். எண்ணாகமம் 11:12-15 வரைக்கும் வாசித்து பாருங்கள். மோசே கதறுகிறான், நானா இவர்களை பெற்றேன், ஏன் ஒருவன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீ இவர்களை சுமக்க வேண்டும் என்று என்னிடம் சொல்லி இந்த 6 லட்சம் ஆண்களையும் பெண்களையும் பிள்ளைகளையும் சுமக்க வைத்திருக்கிறீர். அவர்களை கட்டுகளிலிருந்து விடுவித்து, பார்வோனின் உபாதைகளிலிருந்து விடுவித்து, பாலும் தேனும் ஓடும் தேசத்திற்கு அழைத்து கொண்டு போக சொல்லி இருக்கிறீர். இவர்களை அழைத்து கொண்டு வருகிறேன். ஆனால் இவர்கள் அவ்வப்பொழுது இது வேணும் அது வேணும்னு சொல்லி என்கிட்ட முரண்டு பிடிக்கிறார்கள். எப்படி இவர்களை சுமப்பேன்? எப்படி இவர்கள் தேவைகளை சந்திப்பேன்? நான் என்ன செய்வேன் என்று கதறுகிறான். இப்ப வந்து இவர்களுக்கு இறைச்சி வேண்டும் என்று சொல்கிறார்கள். நான் எங்கு போவேன்? இந்த வனாந்தரத்தில் எங்கு போவேன்? என்னால் இவர்களை சுமக்க முடியாது. தயவு செய்து என்னை கொன்று போடும், நான் செத்து போயிடுறேன் சுவாமி, தயவு செய்து என் உயிரை எடுத்துக்கொள்ளும் என்று கதறுகிறான் மோசே. என் தந்தையா ஆண்டவர் அழைத்த பொழுது அவருக்கு 27 வயசு. ஆண்டவர் சொன்னார், என் மகனே, ஜனங்களுடைய கண்ணீரெல்லாம் நீ கேட்கும் பொழுது இனி வரும் நாட்களில் நான் உனக்கு புது இருதயத்தை கொடுத்திருக்கிறபடியினால், என்னுடைய இருதயத்தை கொடுத்திருக்கிறபடியினால், நீ அவர்களுடைய பாரங்களை கேட்கும் பொழுது அது உன்னுடைய பாரமாக உனக்கு தோன்றும். நீ அதற்காக அழ ஆரம்பித்து விடுவாய். நீ அழும் பொழுது உன்னிடம் வருவேன், உன் கண்ணீரை பார்ப்பேன். அப்பொழுது உன் கண்ணீரை பார்த்து நான் ஜனங்களுடைய கண்ணீரை துடைப்பேன். I will see your tears and wipe away the tears of others.
எனக்கு அருமையானவர்களே, அதற்காக ஆண்டவர் என் பெற்றோருடைய வாழ்க்கையை உடைத்து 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 கட்டி ஜனங்கள் பாரத்தை சுமக்கும்படி செய்தார். அழைத்த நாளுக்கு பிறகே 2 பிள்ளைகள் என் தாயுடைய கர்ப்பத்தில் செத்து போனது. அதன் பிறகு நான் பிறந்தேன். அதன் பிறகு என் தங்கை ஏஞ்சல் 16-17 வயதிலே அவள் ஆக்சிடென்ட்லே செத்து போனாள். இன்னும் பண கஷ்டம், ஊழியத்தில் பண கஷ்டம், குடும்ப வாழ்க்கையில் பண கஷ்டம், இன்னும் பொல்லாத ஜனங்களுடைய உபாதைகள். ஆரம்ப நாட்களிலிருந்தே யார் யார் நம்பியிருந்தார்களோ அவர்கள் எல்லாரும் துரோகம். இன்னும் என் தந்தையுடைய சரீரத்தில் நோய், தலையிலிருந்து கால் வரைக்கும் சரீரம் வெட்டப்பட்டது, இருதயம் நின்று போனது, லிவர் காயப்பட்டது, இன்னும் லங்ஸ் செயல்படாமல் போனது, இரத்த வாந்தி, இன்னும் கிட்னி செத்து போனது, இன்னும் கண்கள் பாதிக்கப்பட்டது, கால் நடக்க முடியாமல் போய்விட்டது, கையிலே வேதனை, இன்னும் தலையிலே பயங்கர வேதனை. அந்த ஆக்சிடென்ட்ல கை உடைந்து போனது. உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் காயம். ஆண்டவர் சொன்னார், என் மகனே, ஏன் இதையெல்லாம் அனுமதித்தேன் தெரியுமா? இதன் மூலமாக தான் நீ மற்றவர்களுடைய கண்ணீரை அறிந்து கொள்ள முடியும், அந்த வேதனையை அறிய முடியும். அவள் வந்து உன்னிடம் சொல்லும் பொழுது நீ அவர்களை சபிக்க மாட்டாய், திட்ட மாட்டாய், உனக்கு பாவம் இருக்கிறது என்று சொல்லி தள்ள மாட்டாய். நீ அவர்களுக்காக அழுவாய். ஏனென்றால் அந்த வேதனை உனக்கும் உன் குடும்பத்தினருக்கும் தெரியும். நீங்கள் அந்த இடத்தில் இருந்திருக்கிறீர்கள். யாரையும் தள்ள மாட்டீர்கள், அவர்களை சுமந்து கொண்டு அழுவீர்கள் என்றார். அதையே என்று பரம்பரை பரம்பரையாக செய்யும்படி ஆண்டவர் செய்திருக்கிறார். இதோடு கூட ஊழிய பாரம், ஊழியத்தை நடத்த வேண்டும், லட்சக்கணக்கான ஜனங்களை சுமக்க வேண்டும். என் தந்தை போன பிறகு எனக்கு அதுதான் பாரம். என் தந்தை சுமந்த கோடிக்கணக்கான மக்களை சுமக்க வேண்டுமே, அவர் தேவைகளை சந்திக்க வேண்டுமே, அவர்களுக்கு அற்புதங்களை கொண்டு வர வேண்டுமே என்ற பாரம். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் பேசுவார், இதை செய், இதை செய், நீ இதை செய்தால் போதும், ஊழியத்தில் செய், காருண்யால செய், இந்த டெக்னாலஜியை கொண்டு வா, இப்படி ஜனங்களுக்கு ஜெபம் பண்ணு, இந்த பிரேயர் டவர் ஆரம்பி, இப்படி ஜனங்களை எழுப்பு, இந்த செய்தியை கொடு, இவ்விதமாக ஏழைகளை பராமரி, என்னுடைய ஏழை ஊழியர்களை பராமரி என்றெல்லாம் சொல்லிக் கொடுப்பார். அதை செய்ய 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 ஆண்டவருடைய ஆசீர்வாதம், ஜனங்களுக்கு அற்புதங்கள் நடக்க ஆண்டவர் அந்த பாரத்தை சுமந்து கொள்ளுகிறார். அவர் அற்புதங்களை செய்கிறார். அவர் திரளான ஜனங்களை கூட்டத்திற்கு கொண்டு வந்து வெளிப்பட்டு அவர்களுக்கு அற்புதங்களை செய்கிறார். ராஜாக்கள் ஒளியினிடத்திற்கு வரும்படி செய்கிறார். எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்கும் அந்த கிருபையை தருவார். நீங்களும் இயேசுவை சுமக்க, ஜனங்களுடைய கண்ணீரை துடைக்க, சர்வ சஞ்சீவியாகிய அருள்நாதர் இயேசுவை சுமக்க என்று உங்களை ஒப்புக் கொடுப்பீர்களா? ஆண்டவர் மோசேக்கு சொன்னார், நீ தனிமையில் பாடுபட வேண்டாம் அப்பா, உனக்கு 70 பேரை கொடுக்கிறேன். உன் மேலிருக்கும் ஆவியை அவர்கள் மீதும் வைப்பேன், அவர்களையும் தீர்க்கதரிசியாக மாற்றுவேன். அப்படியே அவர்கள் மூலம் அத்தனை லட்சம் மக்களை இஸ்ரவேலரை சுமந்தார். என்றும் ஆண்டவர் சொன்னார், அப்போஸ்தலர் 2:17 என்னுடைய ஆவியை என் பிள்ளைகள் மீது, இயேசு அழைக்கிறார் ஊழியத்திலே ரட்சிக்கப்பட்ட பங்காளராக இருக்கும் ஒவ்வொருவர் மீதும் அனுப்புவேன். அவர்கள் என் குமாரரும் குமார்த்திகளுமாக இருந்து தீர்க்கதரிசனம் உரைப்பார்கள், மற்றவர்களுக்கு இயேசுவின் சாட்சியை சொல்லுவார்கள், அவர்களுக்கு அற்புதங்களை கொண்டு வருவார்கள் என்று. அதற்கு உங்களை ஒப்புக் கொடுப்பீர்களா? நீங்களும் ஒப்புக் கொடுங்கள். நானும் மற்றவர்களுக்கு ஜெபிக்கட்டும். இந்த பாரத்தை பிரதரோடு சேர்ந்து சுமக்கட்டும், அவர்கள் குடும்பத்தோடு சேர்ந்து சுமக்கட்டும், இயேசுவின் பாரத்தை சுமக்கட்டும், மற்றவர்களுக்கு அற்புதங்களை கொண்டு வரட்டும் என்று உங்களை ஒப்புக் கொடுப்பீர்களா? நீங்கள் இருக்கும் இடத்தில் சிஸ்டம் மூலம் Telephone Prayer Tower இல்லை வர கால்ஸுக்காக ஜெபம் பண்ணலாம். நீங்கள் அம்பாசிடராக போய் பணிபுரியலாம். இயேசு அழைக்கிறார் ஊழியத்தோடு இணைந்து உங்களை ஒப்புக் கொடுங்க. உங்களுக்கு பயிற்சி கொடுத்து உங்களோடு சேர்ந்து ஜெபிப்போம். கர்த்தர் உங்களை உபயோகப்படுத்துவார். மற்றவர்கள் பாரங்களை சுமந்து அதனால் உங்கள் பாரங்கள் நீங்கும்படி ஆண்டவர் அருள் புரிவார். இப்பொழுதும் திரையில் பார்க்கும் அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. அவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. இன்றும் யோபை போல மற்றவர்களுக்காக ஜெபிப்போம். கர்த்தர் உங்கள் சிறையிருப்பை நீக்குவார். உங்களுக்கு இழந்தவைகளை 2 மடங்கு தருவார். இந்த பாக்கியத்தை உங்கள் மீது ஆண்டவர் வைத்து உங்களை வழிநடத்தி ஆசீர்வாதத்தினால் நிரப்பி செழிக்கச் செய்வாராக. இந்த மாதம் ஆண்டவருடைய பாரத்தை நாம் சுமக்க நம்மை ஒப்புக் கொடுக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு இளைப்பாறுதலை தருவது உறுதி. திறந்த வாசலை கொடுப்பார். ஏசப்பா, நீர் சொன்னதை நான் சொல்லியிருக்கிறேன், அதை உமது பிள்ளைகளுக்கு தாரும். தங்களை ஒப்புக் கொடுக்க கிருபை தாரும். அப்பொழுது அவர்களுடைய பாரங்களை எல்லாம் நீர் சுமந்து கொள்ளும். அவர்களுக்கு இளைப்பாறுதலை கொடுத்து நிறைவான பலனை தாரும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். எனக்கு அருமையானவர்களே, இந்த வீடியோவை, இந்த செய்தியை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த நோட்டிஃபிகேஷனை அழுத்துங்க. அப்போ தான் நீங்கள் இந்த செய்தியெல்லாம் கேட்க முடியும், ஜெபத்தை கேட்க முடியும், பாடலை கேட்க முடியும். நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்திடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பண்ண சொல்லுங்கள். இன்னும் ஃபேமிலி சேனலை டவுன்லோட் பண்ணிங்க. ஆண்ட்ராய்டு ஆப் இருக்குது. உங்கள் ஸ்மார்ட் டிவிலையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். சோனி டிவிலாம் டவுன்லோட் பண்ணலாம். அதனால் நீங்கள் அந்த ஆப் ஃபேமிலி சேனல் 24 hours வருது. அதை நீங்கள் பார்த்து பாக்கியம் பெறலாம்.
அதை டவுன்லோட் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுங்கள். God bless you. தொடர்ந்து இந்த மாதமும் இந்த ஊழியத்திற்கு காணிக்கை கொடுத்து இந்த திரளான ஜனங்களுடைய பாரங்களை சுமந்து அவருடைய ரட்சிப்புக்கும் அற்புதங்களுக்கும் நேராக நாம் சுமந்து செல்வோம். எல்லாரையும் ஆண்டவருடைய தீர்க்கதரிசிகளாக மாற்றி இயேசுவின் சாட்சியை சொல்லுகிறவர்களாக மறுரூபப்படுத்துவோம். உதவி செய்ய முன்வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.